கண்டிப்பாக கிருஷ்ணவேணி, மங்களூரில் நடந்த வங்கி கொள்ளை சம்பவம் கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வங்கி கொள்ளை வழக்கில் தொடர்புடைய ஜோஸ்வா, முருகாண்டி ஆகிய 2 பேர் நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் பதுங்கியிருந்த போது மங்களூர் தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இவர்கள் அம்பை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த சம்பவம் நெல்லை மாவட்டத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கைதான 2 பேரும் போலீசார் அம்பை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி பலத்த பாதுகாப்புடன் மங்களூர் கொண்டு சென்றனர். இதனிடையே கொள்ளையடித்த தங்க நகைகள் மற்றும் பணத்தை அவர்கள் எங்கு பதுக்கி வைத்துள்ளனர் என்பது பற்றியும் போலீசார் தீவிர விசாரணையினை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட முருகாண்டி என்பவர் களக்காடு அருகே உள்ள பத்மநகரை சேர்ந்தவர் ஆவார். எனவே அவர் தங்க நகைகளை களக்காட்டில் எங்கேயாவது பதுக்கி வைத்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் தனிப்படை போலீசார் கடந்த 19ஆம் தேதி முதல் களக்காடு பகுதியில் முகாமிட்டு தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே கைதான முருகாண்டி வீட்டில் மங்களூர் தனிப்படை போலீசார் இன்று திடீரென அதிரடி சோதனை நடத்தினர். 20க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ஏந்திய போலீசார் இந்த சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது அவர்கள் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 16 கிலோ எடையுள்ள தங்க நகைகள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இவைகள் மங்களூர் வங்கியில் இருந்து கொள்ளையடிக்கப்பட்டது என்பதும் தெரிய வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை கணக்கீடு செய்யும் பணியானது தொடர்ந்து நடந்து வருவதாகவும் முழுமையான கணக்கீடு பணிகள் முடிந்த பின்னரே நகைகளின் எடை மற்றும் மதிப்பு தெரிய வரும் என்றும் தனிப்படை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர் இதுபோல வேறு எங்கேயாவது கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்களை பதுக்கி வைத்துள்ளாரா என்றும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அவரது தந்தையிடமும் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதையொட்டி பத்துநகரில் போலீசார் பாதுகாப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.